Hi friends, welcome to Trendy Mass. Saregamapa season 3யோட grand final round நடந்து முடிஞ்சிருக்கு. அதில் ரிக்ஷிதா, ruthresh, கனிஷ்கர், sanjana, kilmisa, நிசாந்த் இவங்க 6 பேரும் இறுதிப் போட்டியாளர்களாக தேர்வு செய்யப்பட்டாங்க. இந்த 6 பேரில் நாலாவது வெற்றியாளராக ரிக்ஷிதா அவங்க 1 லட்ச ரூபாய் பரிசு தொகையை பெற்றிருக்காங்க. மூணாவதாக வெற்றி பெற்று sanjana அவங்க 2 லட்ச ரூபாய் பரிசு தொகையை பெற்றிருக்காங்க. ரெண்டாவதாக ruthresh வெற்றி பெற்று 5 லட்ச ரூபாய் பரிசு தொகையை வாங்கியிருக்காங்க. முதலாவதாக kilmisa அவங்க டைட்டில் வின்னராக வெற்றி பெற்று 10 லட்ச ரூபாய் தொகையை வாங்கியிருக்காங்க. kilmisa டைட்டில் வின்னராக வெற்றி பெற்றதுக்கப்புறம் இப்போ ரீசண்டாக அவங்க சோசியல் மீடியா பக்கத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அதில் உங்களால் தான் எல்லாமே அப்படின்னு மக்களுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க. டைட்டில் வின்னராக வெற்றி பெற்ற kilmisa அவங்களுக்கு வாழ்த்துக்கள் குவிஞ்சோனமாக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.